துனிசிய ஜனாதிபதியை பேஸ்புக்கில் அவமதித்தமைக்காக நபர் ஒருவருக்கு அந்நாட்டு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்துள்ளது. ஜனாதிபதியை அவமதித்தமைக்கும் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுத்தமைக்கும் இந்த தண்டனை வழங்கப்பட்டதாக துனிசிய மனித உரிமைகள் லீக்கின் தலைவர் தெரிவித்துள்ளார். கடந்த 2021ஆம் ஆண்டு ஜனாதிபதி கைஸ் சயீத் ஆட்சி அமைத்ததிலிருந்து துனிசியாவில் கருத்து சுதந்திரத்திற்கு பெரும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் 56 வயதான கூலி தொழிலாளி ஒருவருக்கு இவ்வாறு மரண தண்டனை விதித்திருப்பது தொடர்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த நபரின் சட்டத்தரணி கூறியுள்ளார். குறைந்த கல்வியறிவு கொண்ட குறித்த நபர் கடந்த ஆண்டு கைது செய்யப்படுவதற்கு முன்பு ஜனாதிபதியை விமர்சிக்கும் பதிவுகளை எழுதி வந்தார் என அவரது சட்டத்தரணி தெரிவித்தார். ஃபேஸ்புக் பதிவுகள் தொடர்பாக அந்த நபருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளமையானது அந்த நாட்டு மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தண்டனை உடனடியாக சமூக ஊடகங்களில் ஆர்வலர்கள் மத்தியில் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. பல தடவைகள் அந்நாட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தாலும் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக எவ்வித தண்டனையும் நிறைவேற்றப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.